மலரட்டும் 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 மலரட்டும், மனித நேயம் மலரட்டும்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட அலுவலகத்தில் மமக பதினேழாம் ஆண்டு துவக்க விழா மிகுந்த எழுச்சியுடன் நடைபெற்றது. மனிதநேய மக்கள் கட்சியின் பதினேழாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் மனிதநேய மக்கள் கட்சி அலுவலகத்தில் மமக கொடியினை மாவட்ட தலைவர் ஏ பசல் முகமது ஏற்றி வைத்து மமக அரசியல் பயணம் விளக்கி உரையாற்றினார்கள். மமக ஒன்றிய துணைச் செயலாளர் ஐயப்பா அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். மாவட்ட பொருளாளர் எஸ் பி ஜஹாங்கீர் கோஷங்கள் எழுப்பினார். நிகழ்வில் வார்டு நகர மாவட்ட துணை அணி நிர்வாகிகள் M T S, I T wing நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இறுதியாக மமக ஒன்றிய செயலாளர் கலைச்செல்வன் அவர்கள் நன்றி உரையாற்றினார். நகர துணைச் செயலாளர் அப்துல் மாலிக் பிரார்த்தனையுடன் நிகழ்ச்சி நிறைவு அடைந்தது. இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை நகர தலைவர் அக்பர் பாஷா, நகர செயலாளர் பாஷா கான், தமுமுக நகர செயலாளர் இம்ரான் மற்றும் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.